சோ. தர்மன் எழுதிய 4 விருதுகளை வென்ற நாவல் சூல் நாவல். அதில் பகுதி 12ஓட தொடர்ச்சியை பார்க்குறோம். ஊரணி தண்ணீர் நிறை பெருக்காய் கெத் கெத்தென்று தத்தளித்து கிடந்தது. எருமை கூட்டம் லயித்து கிடந்தது. தண்ணீருக்குள் தலையை முக்குவதும் தடால் என்று துள்ளி எழவும் எருமைகளின் சேட்டைகளை கரையிலிருந்து அமைதியாய் பார்த்து கொண்டிருந்தாள் கொப்புலாயின் உடன் பிறந்தாள் மகள் பார்வதி. கொப்புலாயின் வசவுகளை தினம் கேட்டு வளர்ந்த எருமைகளும் சப்புக்கூரைகளும் கோரைப்புற்களும் நீர்க்கொரண்டிகளும் பொடுதலைச் செடிகளும் கொக்குகளும் நாரைகளும் உள்ளான்களும் சிறகிகளும் மீன் கொத்திகளும் மீன்களும் கொப்புலாயின் வசவுகள் கேட்க காதுகள் தீட்டி காத்து கிடந்தன. கொப்புலாயி நந்தவனத்தோடும் மோர்கலயத்தோடும் இருக்கன்குடி செல்லும் ஏராள பக்தர்களோடும் ஒடுங்கிப் போனாள். எருமையை கொப்புலாயி குளிப்பாட்டும் காட்சியைக் காண கோடி கண்கள் வேண்டும். முழங்கால் தண்ணீருக்குள் நின்று கொள்வாள். தொங்கும் சேலையை தூக்கி இடுப்பில் சொருகி இருப்பாள். வெள்ளரி பழத்தொடைகளை அகல விரித்து வைத்து நின்று கொண்டு தண்ணீரை மாட்டின் மேல் இரு கைகளாலும் அள்ளி அள்ளி இறைத்துவிட்டு எருமையின் மேல் மார்பை நன்றாக அழுத்தி வைத்து கொண்டு மாட்டுக்கு அழுக்கு தேய்ப்பாள். பருத்து உருண்டு திரண்ட இரு முலைகளும் மாறாப்பை விலகிக் கொண்டு எருமையின் முதுகில் உருண்டு புரண்டு விளையாடும். குனிந்து நீரள்ளும்போது தண்ணீருக்குள் அறுந்து விழுவதைப் போல் தொங்கி ஊஞ்சலாடும். அவள் தேய்க்கும்போது சப்பளிந்து உருமாறி உருண்டு புரண்டு இரு பக்கமும் எட்டி பார்த்து நிமிரும் போது தன் வடிவமாகிப் போகும். எத்தனை ஆண்கள் பார்த்து கொண்டு நின்றாலும் இம்மிக்கூட அதை பற்றி சட்டை செய்ய மாட்டாள் கொப்புலாயி. சில நேரம் ஆண்களுடன் பேச்சு பழக்கம் போட்டபடியே தேய்த்து கொண்டிருப்பாள். அனைவரையும் பார்க்க வைக்கத்தான் இப்படி செய்கிறாளோ என்று எண்ணத் தோன்றும் அவள் செயல். கையில் ஆமணக்கு குலைகளை ஏந்தியபடி கொன்னவாயன் ஊரணிக்கரை வழியே வந்து கொண்டிருந்தான். அவன் கண்ணில் கொப்புலாயி மாடு குளிப்பாட்டுகிற காட்சி நிழலாடியது. கொன்னவாயனுக்கு கொப்புலாயி மதினியா முறை. ஊரணிக்கரையில சில சிறுசுகளும் பெருசுகளும் கூட கூடியிருந்தார்கள். கொன்னவாயன் சத்தமாய் சொன்னான், கொப்புலாயி மதினி, மாட்டை எண்ணத்தை வச்சு தேய்ச்சி குளிப்பாட்டுறீக? ஆறு கொழுந்தனாரா? வாங்கய்யா வாங்க. உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது? ஏதோ ரெண்டு பெரிய பந்தை வச்சு உருட்டி உருட்டி தேய்க்கிறது மாதிரி தெரியுது. இப்படி தேய்ச்சா பந்து என்னத்துக்கு ஆகும் மதினி? தேஞ்சு போகாதா? தேஞ்சு போனா வம்பா போயிருமே. இது நாள் வரைக்கும் தேயாத பந்து இனிமே தேஞ்சு போக போகுதாக்கும். இனிமே தேஞ்சா என்ன, திரண்டா என்ன? கோப்புலாயின் இந்த அங்கலாய்ப்பில் அவள் மனசின் ஏக்கம் அம்புட்டும் வெளிப்பட்டு ஊரணித் தண்ணீருக்குள் கரைந்து போகும். தொடை தெரிய தூக்கிக் கட்டிய சேலையை சில நேரம் வீடு வரையும் இறுக்கிக் கட்டாமலே மாடுகளுக்குப் பின்னால் நடந்து வருவாள். எருமை மாடுகளையும் எப்படி பராமரித்தாளோ அதேபோல் முழு அக்கறையும் நந்தவனத்தில் மையம் கொண்டது. இருக்கன்குடி மாரியாத்தாளின் பக்தர்களும் கொப்புளாயி பேசும் தெய்வமாகிப் போனாள். நந்தவனத்தில் மூலிகைகளும் பூச்செடிகளும் மரங்களும் விதவிதமாய் அடர்ந்து குளிர்ச்சியூட்ட நிழல் தேடியலையும் பட்சிகளைப் போல் நடந்த களைப்பு தீர நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தினமும் கொப்புளாயியை வாழ்த்திவிட்டு மாரியம்மனை தரிசிக்கச் சென்றனர். மரக்கன்றுகள் கொண்டு வருவதிலும் இடம் தேர்ந்து கோளாறாய் நடுவதிலும் தினமும் பராமரித்து பாதுகாத்து தண்ணீர் ஊற்றி தானே வேர்பிடித்து பச்சை இலைகள் தளிர்ப்பதுவரை கொப்புளாயிக்கு வலது கையாய் இருப்பவன் காட்டுப்பூச்சி. நந்தவனத்தின் செழுமை என்பது காட்டுப்பூச்சியின் உழைப்பு. காட்டுப்பூச்சி சின்னப் பையனாக இருக்கும்போதே அவனுடைய அப்பன் சுடலைமாடன் அகாலமாய் மரணமடைந்தான். அடர்ந்து செழித்து வளர்ந்திருந்த புற்களை வரப்பில் உட்கார்ந்து அறுத்துக் கொண்டிருந்தான். புற்களுக்குள் சுருண்டு கிடந்த கண்ணாடி விரியன் பாம்பை புல்லோடு சேர்த்து பிடித்து அறுத்துவிட்டான். இடது கையில் மணிக்கட்டுக்கு மேல் கடித்த அரைப்பாம்பு தொங்கிக் கொண்டிருந்தது. அறுபட்டு துண்டான பாதிப் பாம்பு தரையில் துடிதுடித்துக் கொண்டு கிடந்தது. வீடு வந்து சேரும் முன்னையே சுடலை மாடன் விஷமேறி செத்துப்போனான். 3 வயசு காட்டுப்பூச்சியை தன்னுடன் கூட்டிக்கொண்டே இரண்டாம் தரமாய் வாழ்க்கைப்பட்டான் அவனுடைய அம்மா மாயக்கா. இரண்டே வருஷங்கள்தான் மாயக்காவை பிரிந்து கொப்புளாயியின் எருமை மாடுகளுடன் தானும் ஒரு கன்னுக்குட்டியாய் சேர்ந்து கொண்டான். ஏண்டா வேல எடுத்த வேலை செய்து கொப்புளாயிக்கு பெரிய உதவியாய் மாறிப்போனான் காட்டுப்பூச்சி. எருமைப்பாலின் வாளிப்பு அவன் உடலில் வயதை மீறிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்தது. சில நேரம் கொப்புளாயின் சொல்லைக் கேட்காமல் எடுத்தெறிந்து பேசிவிட்டு எங்கேயாவது ஓடிப்போய் விடுவான். எருமை, ஊரணி இரண்டும் தவிர வேறெதுவும் அறியாத கொப்புளாயி எங்கே போய் தேடுவாள்? ஆனாலும் அவளுக்கு கையொடிந்தது போல் ஆகிவிடும். மருகி மருகி புலம்புவாள். கொப்புளாயக்கா! என்னக்கா ஒத்தையில நிக்க? சுப்பிரமணிப் பயல எங்க காணோம்? இந்த காடோடிப் பய ஒரு தரையில நிக்க மாட்டேங்கான். அடுத்தவக வெள்ளாமையில மாடு வாய் வெச்சா நம்மள சும்மா விடுவாகளா? சத்தம் போட்டு புத்தி சொன்னா சரின்னு கேக்கற விட்டுட்டு இன்னைக்கோட 5 நாளாச்சு. போன பயல காணோம். நான் எங்க போயி தேட? தெக்க வடக்க தெரியுமா எனக்கு? அவுக அம்மா வீட்டுக்கு போயிருப்பான். வேறெங்க போவான்? அவுக அம்மா வீட்டுக்கு போகவே மாட்டான். அவுக அம்மால கெட்டிட்டுப் போனா சித்தப்பன் குணம் சரியில்ல போலருக்கு. அவனோட மூஞ்சியிலேயே முழிக்க மாட்டேன்னு எங்கிட்ட சொன்னான். அவுக அப்பன கெனக்கா ரோசக்காரப் பைய. நீயே நில்லுனா இந்நேரம் செத்திருப்பான். இப்படியே அடிக்கொரு தரம் ஊரை விட்டுப் போகவும் வரவும் இருந்ததால் சுப்பிரமணி என்ற பெயர் மாறி கொப்புளாயி வைத்த காடோடி காட்டுப்பூச்சியாக மாறி பிறகு அதுவே நிலைத்து விட்டது. ஊருக்கு வந்தால் அவன் கையில் ஏதாவது ஒரு மரக்கன்று இருக்கும். காடுகளில் மறைவிடங்களிலும் ஓடைகளிலும் கண்மாய் ஊரணி போன்ற நீர்நிலைகளின் கரைகளிலும் இருக்கும் தானாக முளைத்த மரக்கன்றுகளைத் தேடி கண்டுபிடித்து வேர் அறுந்துவிடாமல் தோண்டி ஓலைக் கொட்டானில் மண் நிரப்பி தண்ணீர் ஊற்றி மரக்கன்றை அதில் வைத்து இரு கையேந்தி சிரித்த முகமாய் தூக்கிக் கொண்டு வருவான். ஊரைச் சுற்றிலும் அவன் கொண்டு வந்து கொடுத்த மரக்கன்றுகள் ஏராளம். கொப்புளாயிக்கு வயது ஏற ஏற காட்டுப்பூச்சிக்கு பொறுப்பு கூடிக்கொண்டே போனது. அவன் நட்டு வைத்த மரங்களும் வளர்ந்து நிழல் பரப்பியது. ஒரு தடவை ஊரை விட்டு போனவன் 5-6 நாட்கள் கழித்து திரும்பி வந்தான். தான் பார்த்த காட்சிகள், பட்டணத்தில் வேலை செய்தது, தான் பார்த்த கடல், கப்பல், ரயில் என்று கொப்புளாயியிடம் சந்தோஷமாக சொல்லிக் கொண்டிருந்தான். இதுவரை அவனிடம் கேட்க மறந்த ஒரு கேள்வியை கொப்புளாயி கேட்டாள். ஆமாடா, எல்லாம் சரிதான். படுக்கறது எங்கனயும் படுத்து எந்திரிச்சுக்கலாம். சோத்துக்கு எங்க போவ? ஆரு வீட்ல உனக்கு சோறு போடுவாக? வீட்ல சோறு போட அங்க நம்ம சொந்தக்காரங்களா இருக்காக? சம்பளத்துக்கு வேலை செய்யறோமில்ல. வேலை செஞ்சா சோறு பொங்கி போடுவாகளா? துட்டு கொடுக்காகல்ல. துட்டு வச்சு என்ன செய்ய? மென்னு தின்னு தண்ணியை குடிக்கவா முடியும்? துட்டு கொடுத்தா கடையில சோறு கொடுப்பான். என்ன வேணும்னாலும் வாங்கி சாப்பிடலாம். காட்டுப்பூச்சியின் இந்த பதில் கொப்புளாயியை நிலைகுலைய வைத்துவிட்டது. அவள் திடுக்கிட்டுப் போனாள். காட்டுப்பூச்சியையே வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் சொன்ன துட்டுக்கு சோறு என்ற வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. ஏலே காடோடிப் பயலே, நெசமாத்தான் சொல்றியா இல்ல விளையாட்டுக்கு சொல்றியாடா? சத்தியமா எங்கண்ணான சொல்றேன். துட்டு கொடுத்தா களப்புக் கடையில என்ன வேணும்னாலும் சாப்பிடலாம். சோத்த விக்கிறதுக்கு கடையாடா? ஆமா ஆமா ஆமா. துட்டு கொடுத்தா சோறு சாப்பிடலாம், இட்லி திங்கலாம், தோசை திங்கலாம், என்ன வேணும்னாலும் வாங்கி சாப்பிடலாம். காட்டுப்பூச்சியின் தீர்க்கமான இந்த பதில் கொப்புளாயியை மௌனமாக்கிவிட்டது. அவளால் ஏற்றுக்கொள்ள இயலாத பதில். இதுவரை வியாபாரம் என்றால் என்னவென்றே தெரியாத தூய ஆத்மா சஞ்சலப்பட்டுப் போனாள். தங்கள் காடுகளில் விளையும் தானியங்கள், பயறு பச்சைகள், காய்கறிகள், கிழங்குகள், வத்தல், மல்லி என்று சகலத்தையும் வாரி வாரி வந்தவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளிக் கொடுத்து வாழும் சம்சாரிகளில் ஒருத்திதானே கொப்புளாயி. பண்டமாற்று தவிர்த்து வியாபாரம், லாபம், நஷ்டம் என்ற வார்த்தைகளே கேள்விப்படாத ஜனங்களில் ஒருத்திதானே கொப்புளாயி. அதுவும் திங்கிற சோத்துக்கு விலை என்று கேள்விப்பட்டதும் உருகிப் போனாள். போவோர் வருவோரிடமெல்லாம் புலம்பித் தீர்த்தாள். இந்தக் கொடுமைய, அநியாயத்த, பாவத்த எங்க போயி சொல்ல? கல்லுலயும் சோறு, கத்தாழையிலயும் சோறு. தொண்டைக்கு அங்கிட்டு போனா நரகலு. சோத்துக்கு போயி துட்டு வாங்கலாமா? அந்த ஊரு வெளங்குமா? சரி, அந்த பயலுக்குத்தான் அந்த ஊர்ல அறிவில்ல. துட்டுக்கு சோத்த விக்காமன்னா ஊர்ல இருக்கிற மத்த பயலுகளுக்குமா புத்தி கெட்டுப் போச்சு? செருப்பால நாலு சாத்து சாத்த வேணாமா? சோத்த துட்டுக்கு விக்கிற பய ஊருன்னு ஊர மெதமா பேச மாட்டானா? அன்று மாசக் கடைசி வெள்ளிக்கிழமை. இருக்கன்குடி போகிற கூட்டம் சாறை சாறையாய் ஓட்டமும் பெருநடையுமாய்ப் போகிறது. போகிற ஜனங்களில் ஒருவரையும் விடவில்லை கொப்புளாயி. மறித்து வைத்துக் கொண்டு புலம்பித் தீர்த்தாள். அப்பவும் துட்டு வாங்கிக்கிட்டு சோறு போடலாமா? பூமாதேவி நம்மள வஞ்சிக்க மாட்டாளா? உழுது விதைக்கோம், மழை பெய்யுது, வெள்ளாம விளையுது. இதப் போயி துட்டுக்கு வித்தா மழை எப்படி பெய்யும்? அந்த இருக்கன்குடி மாரியாத்தா துட்டுக்கு சோத்த விக்கிற எல்லா பய கண்ணையும் புடுங்கிருவா. காட்டுப்பூச்சிப் பயலுக்கு பெரிய சங்கடமாய்ப் போயிற்று. விடியக் கருக்களிருக்கும் இருட்டுகிறவரை எதிர்ப்பட்ட எல்லோரிடமும் புலம்பித் தீர்த்தாள் கொப்புளாயி. இடையிடையே காட்டுப்பூச்சிப் பயலையும் பார்த்துக் கேட்கத் தவறவில்லை. ஏல, ஏ காடோடிப் பயலே, பொய் சொன்னா காவக்காரப் பயகிட்ட சொல்லி கால ஒடச்சு இங்கயே கெடன்னு போடச் சொல்லிருவேன். பொய் சொல்லாம சொல்லுல, சோத்துக்கு துட்டு வாங்கறது நெசந்தானா? சத்தியமா சொல்றேன், சோத்துக்கு துட்டு வாங்கறது நெசந்தான். இந்தா உன் தலையிலேயே அடிக்கேன் சத்தியம். கொப்புளாயியின் உச்சந்தலையில் நச்சென்று ஓங்கியடித்தான் காட்டுப்பூச்சி. கொப்புளாயியின் உச்சந்தலையில் காட்டுப்பூச்சி அடித்த அடி அவளுடைய உச்சந்தலையில் மட்டும் விழவில்லை. வந்தி கிழவியிடம் உதிர்ந்த பிட்டு வாங்கித் தின்றுவிட்டு வைகையின் உடைப்பை அடைக்கப் போய்க் காட்டுப்பூச்சியைப் பால் ஊதாரியாய் விளையாடித் திரிந்த ஈசனின் முதுகில் விழுந்த சாட்டையடியின் தழும்புதானே முதுகில் மேல் கீழாய்ப் பதிந்த பள்ளம். ஈசனுக்கு மட்டுமா விழுந்தது அடி? மனுஷ உயிர்கள் அத்தனை பேர் முதுகிலும் அல்லவா விழுந்தது? அதேபோல் கொப்புளாயின் உச்சந்தலையில் விழுந்த அடிதான் மண்டை உச்சியில் உச்சந்தலையில் வட்டமாய்ப் பதிவாகிப் போனது. கொப்புளாயி உச்சந்தலையைத் தடவிப் பார்த்தாள். ஆட்காட்டி விரலால் உரசிப் பார்த்தாள். துட்டுக்கு சோறு விற்ற சத்தியம் உலகெங்கிலுமுள்ள மனிதர்களின் உச்சந்தலையில் அடையாளமாய் சின்னமாய் ஆகிப்போனது. ஊரை நம்பிவரும் எத்தனை எத்தனை நாடோடிகள், பெண்கள், குழந்தைகள், பிள்ளைத்தாச்சிகள், பண்டாரங்கள், பரதேசிகள் இரண்டு கால்களிலும் உயரமான வாரிக் கம்புகளைக் கட்டிக்கொண்டு ஊர்ச்சனம் அம்புட்டும் தரையில் நின்று அண்ணாந்து பார்க்க கரணம் தப்பினால் மரணம் என்றாலும் வித்தை காட்டும் மனிதன், குடுகுடுப்பைக்காரன், ராப்பாடி காவடிப் பாட்டுக்காரன், பொலிகைப் பாட்டுக்காரன், மணிக்கட்டிச் சித்தன், நாலு மணிக்காரன், கின்னடிக்காரன், பாவை பூச்சிக்காரன், கோடங்கிக்காரன், தம்பட்டக் காள மாட்டுக்காரன் இவர்கள் எல்லாம் யாரை நம்பி ஊர் ஊராய்ச் சுற்றுகிறார்கள்? விளைந்த வெள்ளாமைகள் களத்திற்கு வரும் காலம் அறிந்து கச்சிதமாய் வந்து வருடந்தோறும் தலை காட்டிவிட்டுப் போகும் இந்த உதிரி மனிதர்களிடம் எந்த சம்சாரி துட்டு வாங்கினான்? ஏதாவது ஒரு வருடம் இவர்கள் வரவில்லை என்றாலோ அல்லது காலம் தவறி வந்தாலோ இவர்களைக் காணவில்லையே என்று புலம்பித் தீர்க்கும் சம்சாரிகளின் ஈர மனசா துட்டு வாங்கும்? இதோ மணிக்கட்டிச் சித்தன். இடது கையில் சிறிதாக எழுத்தாணி, தலையில் ஊசிக் குல்லாய், கருகச்சை, கணுக்காலில் ஜல்ஜல் என்ற சலங்கை கெச்ச ஒலி. ஒவ்வொரு வீடாய் ராகம் தவறாத பாட்டு. வீட்டு முற்றத்தைத் தொட்ட உடனே சுளகு நிறைய தானியத்துடன் தயாராய் நிற்கும் பெண்கள். கடகாப் பெட்டி நிறைய நிறைய குவியும் தானியங்கள். பிச்சையிட மறுத்தால் வலது கையில் பிடித்திருக்கும் எழுத்தாணியில தலைக் குல்லாவை எடுத்துவிட்டு நச்சென்று ஒரு குத்து. பொங்கிவரும் உதிரத்தை விரலால் சுண்டி தரையில் விழவைப்பான். சித்தனின் இரத்தத் துளி எந்த ஊரின் மண்ணில் படுகிறதோ அந்த மண் பாழாகிப் போகும். மறு வருஷம் மழை பெய்யாது. கண்மாய் நிறையாது. வெள்ளாமைகள் அருகிப் போகும். அழிவுகள் கூடும். பயிர்களுக்கு மட்டுமல்ல, நோய் மனிதர்களை முடக்கிப் போடும். சித்தனின் இரத்த சாபம் பட்ட ஊர் சுடுகாடுதான். உருளைக்குடியில் எழுத்தாணிச் சித்தனின் இரத்தத் துளி சிதறி விழவேயில்லை. சித்தனின் வரம் பெற்ற ஊர். இத்தனை வருடங்களாக 8 எருமைகளின் பாலையும் பாலாக, மோராக, தயிராக, வெண்ணெயாகக் கூவிக் கூவிக் கொடுத்த கொப்புளாயி சித்தனின் வரம் பெற்று வந்திருப்பாளோ? காட்டுப்பூச்சி சொன்ன துட்டுக்கு சோறு என்ற சொல் கொப்புளாயியை ரொம்பவும் பாதித்திருக்க வேண்டும். விடியற் கற்காலிலிருந்து சாயங்காலம் வரையிலும் முகம் குறாவிப் போய் உட்கார்ந்திருந்தாள். நந்தவனத்துப் பறவைகளின் கெச்சட்ட ஒலிகள் அவள் காதுகளில் விழவில்லை. காற்று அசைக்கும் மர ஓலங்கள் அவள் செவிகளை அடையவில்லை. மாரியம்மன் கோவில் மருக்கொழுந்தை அவள் அன்றைக்குத் தலையில் சூடவில்லை. அவள் முகத்தைப் போலவே மருக்கொழுந்தும் வாடிக் கிடந்தது. தூரத்தில் செடிகளுக்குத் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த காட்டுப்பூச்சி கொப்புளாயியின் அருகில் வந்து உட்கார்ந்தான்.
இன்றைக்கு வேறு கொப்புளாயி உட்கார்ந்திருப்பதை உணர்ந்து கொண்டான். முதன் முதலாக அவள் முகத்தில் முத்து முத்தாக வியர்வைத் துளிகள் படர்ந்திருப்பதைக் கண்டான். இவ்வளவு சோர்வை அவள் முகத்தில் கண்டதேயில்லை. அவளுடைய முகத்தையே உற்றுப் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான் காட்டுப்பூச்சி. அவளுடைய உதடுகள் மட்டும் லேசாய் அசைந்தன. அதற்குள்ளாக அவளுடைய கன்னங்கள் வழியே கண்ணீர் வழிவதைக் கண்டு பயந்து போனான். எதுக்கு பெரினா இப்படி திடுதிடுப்புன்னு அழுற? காட்டுப்பூச்சிப் பயல தன் ஓரத்தில் இருத்தி தலையைக் கோதி விட்டாள். இழுத்து இறுக்கி அணைத்துக் கொண்டாள். வாஞ்சையுடன் ஒரு தாயைப் போல் மேலெல்லாம் தடவி உச்சி முகர்ந்தாள். டேய் காட்டுப்பூச்சி, எனக்கு புள்ள கொள்ளி கிடையாது. செத்தா கொள்ளி வைக்கக்கூட கொழந்த கிடையாது. தங்கச்சி பிள்ளைக இருந்தாலும் தன் புள்ளையாகுமா? அதனால நான் சொல்றத கவனமா கேளுடா. எருமைக எல்லாமே என்னோட பிள்ளைகதான். அத எல்லாத்தையும் தங்கச்சி மகக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அதே மாதிரி இந்த நந்தவனமும் அதுல இருக்கிற மரம் செடி கொடிகளும் என்னோட பிள்ளைகதான். நீ ஊரை விட்டு போகாம இங்கேயே இருந்தா உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா கண்ண மூடுவேன். என்னடா சொல்ற? இனிமேப்பட நான் வெளியூரு போக மாட்டேன் பெரினா, நீ அழுவாத. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். மலடி செத்துட்டா மறுநாளே அவள மறந்துரும் ஊரு. ஏம்னா அவளோட பேரு சொல்ல என்ன இருக்கு? புள்ள கொள்ளி கிடையாது. பேரன் பேத்தி கிடையாது. வாரிசுன்னு சொல்லிக்கிற ஒண்ணுமே இல்லைன்னா மறந்திட வேண்டியதுதானே. அப்படி சாகக் கூடாதுடா இந்த கொப்புளாயி. என் பேரச் சொல்ல 10 எரும மாடு இருக்கு. இந்த நந்தவனமும் இருக்கு. இத்தன வருஷமா எத்தனையோ ஜனங்களுக்கு தாகம் தீர்த்த இந்த கிணறு இருக்கு. ஆசுவாசப்படுத்திய நிழல் இருக்கு. உலர்ந்த ஊதாட்ட ஈரமாக்கிய மோர் இருக்கு. மோர்பந்தல் இருக்கு. மொடப்பானை இருக்கு. இவைகள் எல்லாத்தையும் என் கண்ணுக்குப் பிறகு நீதாண்டா காப்பாத்தணும். உன் பெரினா பேரு சொல்லணுமுடா காட்டுப்பூச்சி. பெரினா, சத்தியமா இனிமேப்பட ஊரை விட்டு ஓடமாட்டேன் போதுமா? கொப்புளாயின் உச்சந்தலையில் அடித்து சத்தியம் பண்ணினான். இரவின் அமைதியில் ஊர் உறங்கியது. மாட்டுத் தொழுவத்தில் படுத்துறங்கிய கொப்புளாயி விசித்திரமான கனவு ஒன்று கண்டாள். அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் படுத்துக் கிடக்கிறாள். பட்டுச் சேலையும் தலை நிறைய மல்லிகைப் பூவும் சூடியிருக்கிறாள். கழுத்தில் காதிலும் தங்க நகைகள் பிரகாசிக்க காலில் வெள்ளித் தண்டை அணிந்து வெற்றிலை போட்ட உதடு சிவக்க சிரித்த முகமாய் ஜொலிக்கிறாள் கொப்புளாயி. காமத்துடன் தன்னை நெருங்கும் ஆண்களை அப்படியே அள்ளி அணைத்துக் கொண்டு ஆடை துறந்து அம்பலமாகிப் புணர்கிறாள். ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் உள்ள அலியாக உள்ள கொப்புளாயியிடம் கூடி ஆண்கள் போன பிறகு பெண்கள் வருகிறார்கள். ஆணாக மாறி தொடர்ச்சியாக பல பெண்களுடன் கூடிக் களிக்கிறாள் கொப்புளாயி. ஆண்கள் வரும்போது பெண்ணாகவும் பெண்கள் வரும்போது ஆணாகவும் உருமாறி ஆனந்தக் களிப்பில் திளைக்கிறாள் கொப்புளாயி. ஆணாகவும் பெண்ணாகவும் குழந்தைகள் பிறக்க பிரசவ நெடி நிறைந்து வீசும் காற்று ஊர் முழுக்க வீசுகிறது. கொப்புளாயியின் பிரசவ மணத்தை ஊர் மக்கள் சுவாசித்து மகிழ ஊர்ப் பிள்ளைகள் அனைத்தும் தன் பிள்ளையாகிப் போனதை எண்ணி மகிழ்கிறாள் கொப்புளாயி. நிறை சினையாய் நின்ற தலை ஈத்து எருமையின் சத்தம் தொழுவத்தில் தொடர்ந்து கேட்டது. மாடுகளோடு மாடுகளாய் தொழுவத்தில் படுத்துக் கிடந்த கொப்புளாயியின் அரவம் இல்லாததால் கொப்புளாயியின் தங்கச்சியும் மகளும் எருமையின் தொடர் சத்தம் கேட்டு அரிக்கேன் விளக்கை தூக்கியபடி தொழுவத்திற்கு ஓடி வந்தார்கள். அப்பொழுதுதான் ஈன்று தரையில் விழுந்த எருமைக் கன்று தண்ணீருக்குள்ளிருந்து வந்ததைப் போன்று பிசுபிசுப்புடன் கால் உதைத்துக் கொண்டு கிடந்தது. நஞ்சுக்கொடி தொங்க தாய் எருமை ஈன்ற கன்றுக்குட்டியை நக்கிக் கொண்டிருந்தது. தான் பிரசவிக்காவிட்டாலும் ஊர் முழுக்க ஆயிரம் பிரசவம் பார்த்த கொப்புளாயியை தேடினார்கள். கன்று தரையில் விழாதபடி தாங்கிக் கொள்ளும் கொப்புளாயியின் கைகள் எங்கே போயின? முதல் முறையாக கொப்புளாயின் கை ஸ்பரிசம் படாத கன்னுக்குட்டி தரையில் காலுதைத்துக் கொண்டு கிடந்தது. சினை பிடித்து விட்ட மாட்டை தன் கண்களைப் பாதுகாப்பது போல் கவனித்துக் கொள்வாள். வயிறு பெருத்து முலைக்காம்புகள் விறைப்பேறி மடி பெருத்துவிட்டால் கொப்புளாயி சந்தோஷத்தில் மிதப்பாள். போவோர் வருவோரிடமெல்லாம் சொல்லி மகிழத் தவறமாட்டாள். நிறை சினையாகி ஈனுவதுவரை ஒரு சம்சாரி வெள்ளாமையை களத்துக்குக் கொண்டுவருவதுவரை படும் பாடு போல கொப்புளாயி படுபாடுபடுவாள். காலுதைத்துக் கொண்டு கன்று தரையில் கிடக்க சீம்பால் முழுவதையும் பீய்ச்சி எடுத்து மடுவின் பாரத்தை பாதியாகக் குறைத்துவிட்டு கன்னுக்குட்டியை அப்படியே மார்போடு அள்ளி எடுத்தணைத்து காம்பு சுவைக்கப் பழக்குவாள். கன்னுக்குட்டியின் கடைவாயில் பால் நிறைந்து கொப்பளித்து ஒழுகுவதைப் பெரு மூச்சுடன் பார்த்துக் கொண்டிருப்பாள். தாய்மையடையாத தாய்மை, தாய்மையடைந்த தாயைப் பார்த்துக் கொண்டே நிற்கும். பால் கறக்கும் வாயகன்ற சட்டியில் சங்கீத தாளயத்துடன் சர் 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 என்று மெல்லிய சத்தத்துடன் நுரை தளும்ப சட்டி நிறையும். கொப்புளாயியின் இரு கை விரல்களும் முலைக்காம்புகளாக மாறிப் போகும். கைவிரல்கள் எது முலைக்காம்புகள் எதுவென வித்தியாசம் காண இயலாதவரை காம்புகள் உருவும் அவளின் விரல்கள். இவ்வளவு சத்தத்திற்கு அக்காள் எழுந்திருக்காமல் இருக்க மாட்டாளே என்று நினைத்தபடியே கொப்புளாயி படுத்துக் கிடக்கும் நார்க்கட்டிலை நோக்கி வேகமாகப் போனாள் அவளின் தங்கச்சி. ஏக்கா எந்திரிக்கா ஏக்கா என்ன இப்படி ஒறங்குற? பதிலே இல்லாத உறக்கம். தொட்டுப் பார்த்தாள். உடல் குளிர்ச்சியாயிருந்தது. புரட்டிப் பார்த்தாள். அசைவில்லை. ஓருயிர் தரையில் விழுந்து காலுதைக்க இன்னொரு உயிர் கூரை வழியே பறந்து போயிருந்தது. அய்யய்யோ அக்கா எங்கள விட்டுப் போயிட்டியே என்ற கொப்புளாயியின் தங்கச்சியின் கூப்பாடு அந்தகாரமாக ஒலித்தது. எருமைகளுடன் போய் ஒளிந்து கொண்ட கன்னுக்குட்டியைத் தேடி தாய் எருமை போட்ட சத்தமும் சேர்ந்து கொண்டது. கொப்புளாயி இறந்த விஷயம் ஊருக்குள் கசிந்து பக்கத்து ஊர்களுக்கும் பரவிவிட்டது. சாறை சாறையாய் கூட்டம் வந்து கொண்டேயிருந்தது. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்குப் போகும் பக்தர்கள் வாப்பேறினார்கள். கொப்புளாயியின் கைகளால் தாகத்துக்கு மோர் வாங்கிக் குடித்த ஜனங்களும் இனிமேல் தொடர்ந்து மோர் கிடைக்குமா, வெயிலுக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இடுப்பாத்திவிட்டுச் செல்ல நிழல் தரும் இந்த நந்தவனம் நிலைக்குமா என்ற கவலையுடன் நின்றார்கள். காட்டுப்பூச்சிப் பயல் அழுது புரண்டான். அவனுக்கு இருந்த ஒரே ஆதரவு கொப்புளாயிதான். நிறைய ஜனங்கள் பேசிக் கொண்டார்கள். கொப்புளாயி இல்லேன்னா இந்த காட்டுப்பூச்சிப் பய என்னைக்கோ செத்துப் போயிருப்பான். எவ்வளவு சேட்டை பண்ணினாலும் அந்த பயல பெத்த தாயி மாதிரியில்ல வளர்த்தா. ஊரை விட்டு ஓடிப் போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு இந்த பய வந்தாலும் ஒன்னும் சொல்ல மாட்டா. புத்திமதி சொல்லிவிட்டு பேசாம இருந்துருவா. பாவம் கடவுளு அவ வகுத்துல ஒரு குழந்தைய கொடுக்கல. அவ பேரு சொல்ல ஒரு வாரிசு இல்லாம போச்சு. பிள்ளை கொள்ளி இல்லாதவளா போகப் போறா. பெத்த புள்ளதான் வாரிசா? இத்தனை எருமைகளும் அவளோட வாரிசுதான். நந்தவனத்துல இருக்கிற அத்தனை மரஞ்செடிகளும் அவ வாரிசுதான். அந்த மரம் செடி கொடிகளை நம்பியிருக்கிற பறவைகளும் பூச்சி புழுக்களும் கூட அவ வாரிசுதான். நம்ம பேரு கூட செத்தா மூணாம் பக்கம் மறந்து போயிரும். கொப்புளாயி பேரு மறக்காது. அவளுடைய விருப்பப்படியே நந்தவனத்தின் வடக்கோரம் கொப்புளாயி அடக்கம் செய்யப்பட்டாள். அவளுடைய குழியின் தலைமாட்டில் பிரண்டைச் செடியை நட்டு தண்ணீர் ஊற்றினான் காட்டுப்பூச்சி. யார் சொல்லியும் கேட்காமல் மொட்டை போட்டுக் கொண்டான். அவன் கொப்புளாயின் மண்டையில் அடித்து சத்தியம் பண்ணியதை மறக்கவில்லை. காட்டுப்பூச்சிப் பயல் இப்படி மாறிப் போவான் என்று யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள். அடிக்கொரு தரம் ஊரைவிட்டு ஓடிச் சுற்றியலைந்துவிட்டு ஊருக்கு வரும் காட்டுப்பூச்சி கொப்புளாயி செத்த பின்னர் ஊரை விட்டுப் போகவே இல்லை. நந்தவனத்தைச் சிரத்தையாகப் பார்த்துக் கொண்டான். காடுகரைகளில் அலைந்து திரிந்த மரக்கன்றுகள் கொண்டு வந்து நட்டு வளர்ப்பதில் அக்கறை காட்டினான். அத்தோடு மோர்ப் பந்தலையும் கைவிட்டு விடவில்லை. கோவிலுக்குப் போகிறவர்களுக்கு எந்தக் குறையுமில்லாமல் பார்த்துக் கொண்டான். வயதுக்கு மீறிய உழைப்பும் பக்குவமும் கொப்புளாயி கொடுத்த சீதனங்களை ஓட்டிக் கொண்டன. என்னடா காட்டுப்பூச்சி, கொப்புளாயி விட்டுட்டுப் போன சீதனத்த விடாம காப்பாத்துறியாக்கும். இப்ப சரி, நாளைக்கு ஒரு கல்யாணம் புள்ள குட்டின்னு வரும்போது யாரு காப்பாத்துவா? அத அப்ப பாத்துக்கலாம் மாமா. அதுக்காக இப்ப கவலைப்படக்கூடாது மாமா. நாலு ஆளோட சேர்ந்து ஒரு வேலை வெட்டிக்குன்னு போயி நம்ம சொந்த கால்ல நிக்கிறத விட்டுட்டு மரங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு போற வாரவங்களுக்கு மோரு மோந்து குடுத்துட்டு இருந்தா எப்படிடா? நம்ம பொழப்ப பாக்க வேண்டாமா? காலம் இப்படியே போயிருமாடா? சின்னையா அத அப்ப பாத்துக்கலாம் சின்னையா. அதுக்காக இப்ப கவலைப்படக்கூடாது சின்னையா. பயலின் பதிலில் வாயடங்கிப் போவார்கள். நந்தவனத்தை